Hello friends, இது வந்து நான் பண்ண ஒர்க்கு தான். இந்த ஃபியூஸ் கேரியர் புதுசாக போட்டிருக்கு, இந்த ட்ரிப்பர் புதுசாக போட்டிருக்கு. ஒயர் வந்து கச்ச கச்சன்னு கிடந்ததை வந்து எடுத்து போட்டிருக்கேன். வந்து போஸ்ட்லேருந்து சர்வீஸ் லைனு எப்படி வரும், நம்ம அதுலேருந்து அவுட் எப்படி எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் மீட்ரு. இதில் மீட்டர்லேருந்து வர ஒயரில் மொதல் ஒயர் வந்து ஃபேஸு, அதாவது போல்லேருந்து வர ஃபேஸு. ரெண்டாவது வந்து போல்லேருந்து வர நியூட்ரலு. மூணாவது பார்த்திங்கன்னா அவுட்டு நியூட்ரலு, நம்ம இதுக்கு போகிற மெயினுக்கு போகிற அவுட்டு நியூட்ரலு. நாலாவது வந்து ஃபேஸு, அவுட்டு ஃபேஸு. அதாவது ஒன்று இப்படி கால்குலேட் பண்ணிக்கணும், ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு ஒன்று, இப்படி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க. இந்த இந்த நாலாவது உள்ள ஃபேஸ் வந்து இதுக்கு மேலே வந்திருக்கு, இந்த ஃபியூஸில் மேலே கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து இதிலேருந்து அவுட் எடுத்து இஎல்சிபியில் இந்த டீன்னு போட்டிருக்குல்ல, இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். சரியா? அதுக்கப்புறம் இதுக்கு மேலே கூட்டி வந்து மேலே ஒரு இது இருக்கும், ஹோல்ஸ் இருக்கும், ஒயர் கனெக்ட் பண்ணுற மாதிரி. அந்த ஹோல்ஸ்லேருந்து கனெக்ட் பண்ணி நம்ம அவுட்டு எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் இந்த பக்கம் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும், இதில் நியூட்ரல் கொடுத்துருக்கோம், இதுலேயும் நியூட்ரல் அவுட் எடுத்துருக்கோம். இப்படி தான் ஒர்க் பண்ணியிருக்கு. இந்த ஒயர் வந்து கச்ச கச்சன்னு கிடந்தது, அதை எடுத்து நீட்டாக போட்டு விட்ருக்கேன். ஒர்க்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எலக்ட்ரிக்கலை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.